12th advance தமிழில் இயல் 1ல் உள்ள கலைச்சொலுக்கு ஷார்ட்கட் பார்த்தாச்சு. இயல் 2ல் கலைச்சொல் இல்லை. இப்போ இயல் 3ல் உள்ள கலைச்சொலுக்கு ஷார்ட்கட் பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து ஆர்ட்னா கலை கொடுத்துருக்குறாங்க. ஆர்ட்னா கலை. நம்ம இதுக்கு முன்னாடி ஏற்கனவே இதை பார்த்துட்டோம். அதாவது அங்கே நம்ம இதுக்கு முன்னாடி வீடியோவில் வந்து ஆர்ட் எடிட்டர்னு இருந்துச்சு. ஆர்ட் எடிட்டர் அப்படின்னா கலை ஆசிரியர். கலை ஆசிரியர். இதுக்கு என்ன சொன்னேன்னா, இப்போ எடிட் பண்ணுற வேலையெல்லாம் டீச்சரே செய்வாங்க அப்படின்னு சொன்னோம். அதே மாதிரி ஆர்ட்னா நமக்கு வந்து இப்போ வந்து ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜுங்க கூட சொல்லுவாங்க, கலை மற்றும் அறிவியல் கல்லூரி. அப்போ நான் ஆர்ட்ஸ்னால் வந்து எனது கலை தானே வரும். ஸோ ஆர்ட்ஸ்னால் வந்து கலை. இதுக்கு முன்னாடி பார்த்தது ஒரு ரிவிஷன், அவ்வளோதான். அடுத்து அனிமேட்டட் கேப்ஷன்ஸ் அப்படின்னா வந்து இயங்கு படங்கள்னு கொடுத்துருக்குறாங்க. இப்போ வெறும் அனிமேஷன், இது அனிமேட்டட் கேப்ஷன்ஸ்ன்னு இருக்குது. இப்போ அனிமேட்டடில் அனிமல் வச்சுக்கிறோங்க, கேப்ஷன்ஸில் கேப் வச்சுக்கிறோங்க. அப்போ இயங்கு படங்கள்னு கொடுத்துக்கிறாங்க. இது வந்து இப்போ வந்து அனிமல் வந்து அனிமல்ஸ்லாம் வந்து படத்தில் வந்து நடிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. இப்போ அப்போலேருந்து அனிமல்ஸ் வச்சு படம் எடுக்கிறாங்க. ஸோ அந்த அனிமல் வந்து படத்தில் வந்து கேப்னால் தொப்பி சொல்லுமா, ஸோ கேப் போட்டு அந்த படத்தில் வந்து இயங்கி நடிக்குது. அதாவது அனிமல் கேப் போட்டுட்டு படத்தில் இயங்கி நடிக்குது, அவ்வளோதான். அனிமல் படத்தில் வந்து கேப் போட்டுட்டு இயங்கி நடிக்குது. அடுத்து அனிமேஷன் அப்படின்னு மட்டும் இருந்துச்சுன்னா நமக்கு வந்து அசைவூட்ட படம்னு சொல்கிறாங்க. இப்போ அனிமேஷன் அந்த மூவிலலாம் அனிமல்ஸ் அசைகிற மாதிரி தானே இருக்கும். இப்போ அனிமல் வந்து ஒரு இடத்துல இருக்காது, அதாவது அசைஞ்சுக்கிட்டே தான் இருக்கும். ஸோ அனிமேஷன்னாலே அசைவூட்ட படம். பைனாகுலர் அப்படின்னா வந்து தொலைநோக்கி கொடுத்துக்கிறாங்க. இது தெரிஞ்சிருக்கலாம். ஒரு வேளை குழப்புதுன்னா பைனாகுலரில் வந்து பைனாப்பிள்னு வச்சுக்கிறோங்க. அப்போ பைனாப்பிள் வந்து எங்கே இருக்குன்னா தொலைவில் இருக்குது. பைனாப்பிள் எங்கே இருக்குது? தொலைவில் இருக்குது. அதான் பைனாகுலர்னால் தொலைநோக்கி. பேக்ரவுண்ட் பேக்லைட். பேக்ரவுண்ட்னா பின்னணி, பேக்லைட்னா பின் விளக்கு. நமக்கு வந்து பேக்ரவுண்ட் மியூசிக் கேட்கும், பின்னாடி உள்ள மியூசிக் தான் பேக்ரவுண்ட். ஸோ பேக்ரவுண்ட்னாலே பின்னாடி நம்ம தெரிஞ்சிடும் பின்னணி. பேக்லைட்னா லைட்னா விளக்கு. ஸோ பின் விளக்கு. க்ளோஸ்அப் அப்படின்னா வந்து அண்மை காட்சி கொடுத்துக்கிறாங்க. க்ளோஸ்னாலே என்னது? பக்கத்தில் போகிறது. அண்மைனா பக்கத்தில், சேய்மைனா தொலைவுக்கு வரும். அப்போ க்ளோஸ்அப்னா அண்மை காட்சி. ஓகே. இல்லைனா க்ளோஸ்அப் விளம்பரம் கூட ஒன்று வரும். க்ளோஸ்அப் டூத் பேஸ்ட்டுக்கு விளம்பரம் வரும். ஆனால் அந்த விளம்பரம் வந்து இப்போ அண்மை காலமாகவே அந்த விளம்பரம் வந்து இல்லை அப்படின்னு வச்சுக்கோங்க. அண்மை காலமாகவே அந்த விளம்பரம் க்ளோஸ்அப் விளம்பரம் வந்து வர்றதில்லை. அடுத்து கவரேஜ் அப்படின்னா வந்து படப்பிடிப்புன்னு கொடுத்துருக்குறாங்க. இதை எப்படி வச்சுக்கலாம்னா, கவரேஜ்னா கவர், கவர் யூஸ் பண்ணோம்ல, பிளாஸ்டிக் கவர். ஸோ அந்த கவரை போய் பிடி அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ படப்பிடிப்பு, கவரை பிடி. நமக்கு ஏதாவது சின்ன வார்த்தை தெரிஞ்சாலும் ஃபுல் வார்த்தையை நம்ம சொல்லிடலாம்.
அடுத்து சென்சர்ஷிப் அப்படின்னா வந்து பட தணிக்கையாம். சென்சர்ஷிப்னா பட தணிக்கை. அப்போ இந்த சென்சர்ஷிப்பில் சிப்பு வச்சுக்கிறோங்க, இங்கே தனி வச்சுக்கிறோங்க. இப்போ சிப்புனா வந்து கப்பலோ படகோ சொல்லுவாங்கள்ல. அப்போ வந்து இந்த படத்தில் நடிக்கிறவங்களுக்குலாம் தனி படகே கொடுத்துருவாங்களாம், தனி ஷிப்பு கொடுத்துருவாங்களாம். அதான் படத்தில் தனி ஷிப்பு வந்து கொடுத்துருவாங்க. ஷிப்னா கப்பலோ படகோ. ஸோ தனி ஷிப் வந்து படத்தை நடிக்கிறவங்களுக்கு தனி ஷிப்பு கொடுத்துருவாங்க. டிஜிட்டல் அப்படின்னா எண்மம். இது நம்ம ஆல்ரெடி பார்த்துட்டோம். டிஜிட்டல்னால் எண்மம் அண்டு மின்னணு மயம். மின்னணு மயம்னாலும் நமக்கு எண்மம்னாலும் ஒன்று தான். ஓகேவா? இதுக்கு கூட நமக்கு வந்து ஏன்னா மின்னணு மயங்கிறது சின்ன கிளாஸ் புக்கில் கொடுத்துருப்பாங்க, டிஜிட்டலுங்கிறது எண்மம் மட்டும் தான் கொடுத்துருப்பாங்க. இது கூட என்ன சொன்னால் இப்போ வந்து டிஜிட்டல்லாம் வந்து எவ்வளவோ இருக்குது, எண்ணவே முடியாது அதெல்லாம், அதனால தான் அது எண்மம். டாக்குமெண்டரி அப்படின்னா வந்து ஆவணப்படம். டாக்குமெண்ட்னாலே என்னது? ஆவணம் தானே. ஸோ ஆவணப்படம், அவ்வளோதான். டப்பிங் அப்படின்னா வந்து மொழி மாற்றம். இப்போ வந்து நிறைய படம் வந்து மூவிஸில் வந்து டப்பிங் பண்ணுவாங்க. அப்போ டப்பிங்னா என்னது? மொழியை மட்டும் மாற்றிருப்பாங்க, இங்கிலீஷை தமிழ் அது மாதிரி மாற்றுற மாதிரி டப்பிங்னாலே மொழியை மாற்றுறதான். ஸோ மொழி மாற்றம். எடிட்டிங் அப்படின்னா வந்து பட தொகுப்பு கொடுத்துருக்குறாங்க. அப்போ எடிட்டிங்னா என்னது? படத்தொகுப்பு. இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, இப்போ வந்து எடு திங், அந்த எடிட்டிங்கை வந்து ரெண்டாக பிரிச்சுருங்க. எடி அண்டு டிங்கு. டிங்கை வந்து திங்க் பண்ணுறேன்னு வச்சுக்கோங்க. இப்போ நம்ம ஏதாவது ஒரு பொருளை வந்து எடுக்கிறோம். அப்போ எடுக்கும்போது அதை பற்றி நம்ம திங்க், ஏதாவது ஒரு பொருளை எடுக்கும்போது வேறு ஏதோ திங்க் பண்ணுறோம். ஏன்னா திங்க் பண்ணுறோம்னா நினைக்கிறது, யோசனை அந்த மாதிரி தானே வரும். அப்போ திங்க் பண்ணுறோம்னா நம்ம அந்த பொருளை வந்து டக்குன்னு போட்டு உடச்சிருவோம். அதை என்னன்னா தொப்புன்னு போட்டுருவாங்க. தொகுப்புனா தொப்பு. இப்போ எப்படி போட்டுருவாங்க? தொப்புன்னு போட்டுருவாங்க. அப்படி ஞாபகம் வச்சுக்கிறோங்க. இல்லாட்டி வந்து எடிடி, அந்த எடிட்டிங்கை வந்து எடிடின்னு வச்சோம்னா இப்போ வந்து படத்தில், ஏன்னா படத்தொகுப்பு இருக்குல்ல, பட தொகுப்பு. அப்போ படத்தில் வந்து ஏதாவது வந்து அதட்டினா எடிடி அதை அப்படின்னு வந்து அதட்டினாங்கன்னா அவங்க தொப்புன்னு போட்டு உடச்சிருவாங்க என்ன பொருள்னாலும். ஸோ தொகுப்பை தான் நான் வந்து தொப்புன்னு சொல்கிறேன். ரெண்டையும் உங்களுக்கு எது வேணுமோ வச்சுக்கிறோங்க. அடுத்து எக்ஸ்ட்ரீம் லாங் ஷாட் அப்படின்னா வந்து மீ சேய்மை காட்சின்னு கொடுத்துக்கிறாங்க. லாங்னாலே தொலைவு, ஷார்ட்னா காட்சி. அப்போ எக்ஸ்ட்ரீம் அப்படிங்கிறது மீ வருது, அவ்வளோதான். அடுத்து போக்கஸ் அப்படின்னா வந்து குவியமாக. அப்போ இதை எப்படி வச்சுக்கலாம்னா, போக்கஸை வந்து போகோ சேனல், அந்த சுட்டீஸ்லாம் பார்ப்பாங்க சின்ன பிள்ளைங்கன்னா, போகோ சேனல்னு சொல்லுவாங்க. அப்போ போகோ போக்கஸை வந்து போகுன்னு வச்சுக்கோங்க. போகு போகோ. ஸோ அந்த சேனலை வச்சுட்டோம்னா அந்த சில்ட்ரன்ஸ் எங்கே இருந்தாலும் வந்து உடனே குவிஞ்சிருவாங்க அந்த இதை டிவியை பார்க்குறதுக்கு. அதான் போக்கஸ்னால் போகு சேனல், குவிகிறதுனா குவியம்.
பிரேம் அப்படின்னா வந்து சட்டகம். நம்ம ஃபோட்டோலாம் வந்து ஃப்ரேம் பண்ணி மாட்டி வந்துருக்குறோம்ல, ஃபோட்டோலாம் ஃப்ரேம் பண்ணி வந்து வச்சுருப்போம். அப்போ அந்த ஃபோட்டோலாம் கொண்டு போய் நம்ம சட்டையை மாட்டி வைக்கிறோம். சட்டகத்தை சட்டைன்னு வச்சுக்கோங்க. அப்போ நம்ம சட்டை வந்து எது மேலே கிடக்குன்னா ஃப்ரேம் மேலே கிடக்குது. கிராஃபிக்ஸ் அப்படின்னா வந்து வரைகலை கொடுத்துருக்குறாங்க. நமக்கு இதுக்கு முன்னாடி கிராஃபிக்ஸ் பார்த்தா அதில் வந்து வரைபடங்கள்னு கொடுத்துருக்குறாங்க. ஸோ வரைகலை வரைபடங்கள் ஆப்ஷனில் எது இருக்குதோ அதை போட்டுருங்க. அது இங்கே என்ன சொன்னேன்னா கிராப்னாலே நம்ம வந்து ஸ்கூலெல்லாம் கிராப் வரைவோம். எக்ஸ்ஹெச் ஒய்எஸ்ன்னு போட்டு இப்படி இப்படி வரும் நமக்கு. ஸோ கிராப்லாம் ஸ்கூலில் வந்து வரைவோம். அதான் வந்து வரைகலை அல்லது வரைபடங்கள். அடுத்து இமேஜ் மனிப்புலேஷன் அப்படின்னா வந்து உருவ இயக்கம்னு சொல்லிக்கிறாங்க. நமக்கு வந்து இமேஜ்னால் படிச்சுக்கிறோம். இந்த பாருங்க, இமேஜ்னால் உருவம். இதுக்கு முன்னாடி நம்ம என்னென்ன படிச்சுக்கோன்னா இமேஜ்னால் படிமம் அல்லது உருவ காட்சி. இமேஜை பார்த்து படி, இமேஜ்னால உருவம் தெரியும், இமேஜை பார்த்து படி அப்படின்னு சொன்னேன்னா படிமத்துக்கு. அப்போ இங்கே எக்ஸ்ட்ரா வந்து உருவம்னு தனியாக கொடுத்துக்கிறாங்க. அப்போ இமேஜ் மனிப்புலேஷன்னா உருவ இயக்கம். அப்போ மனிப்புலேஷனா இயக்கம். அப்போ இதை எப்படி வச்சுக்கோன்னா மனிப்புலேஷனா மணி வச்சுக்கோங்க. மணினா காசா. ஒவ்வொருத்தரும் இந்த உலகத்தில் வந்து எதுக்காக இயங்கிட்டு இருக்கிறாங்க? இந்த காசுக்காக தானே. ஸோ மணினா இயக்கம். லென்ஸ்னால் வந்து ஆடி கொடுத்துட்றாங்க. நம்ம சயின்ஸில் படிச்சிருப்போம், குழியாடி குவியாடி, அதாவது குவி லென்ஸ் குழி லென்ஸ்னு படிச்சிருப்போம். அப்போ லென்ஸ்னால் ஆடி, பிரச்சனை இல்லை. இது ரிவிஷன் பண்ணிக்கலாம். அதாவது நமக்கு வந்து எடிட்டோரியல், ஆர்ட் எடிட்னா கலை ஆசிரியர் படித்தோம். அப்போ எடிட்டோரியலுக்கு வந்து நம்ம வந்து தலையங்கம்னு படித்தோம். அங்கே என்ன ஷார்ட்கட் சொன்னோம்னா RIALனா ரியல், சரியா? ரியலாக எடிட் பண்ணுறவங்களுக்கு கண்டிப்பாக தலைவலி எடுக்கும். ரியலாக எடிட் பண்ணுறவங்களுக்கு தலைவலி எடுக்கும். நமக்கு வந்து இப்போ வந்து அண்மை காட்சின்னு படித்தோம். அண்மை காட்சின்னா என்ன வரும்? என்ன ஷார்ட் இந்த இருக்குது. அண்மை காட்சினா க்ளோஸ்அப்பு. நமக்கு இதுக்கு முன்னாடி படித்ததில் வந்து அண்மை செய்தின்னு ஒன்று படித்தோம், அதை ரிவைஸ் பண்ணிக்கலாம். ஹாட் நியூஸ், ஹாட் நியூஸ்னால் ஹாட்னாலே சூடாக்கலாம். அப்போ சுட சுட நியூஸை வந்து அண்மையாக கொடுக்குறாங்க. ஸோ அதான் அண்மை செய்தி. அடுத்து லாங் ஷாட்னா சேய்மை காட்சி. எக்ஸ்ட்ரீம் லாங் ஷாட் அப்படின்னா மீ அப்படிங்கிற மீ சேய்மை காட்சி, அது மாதிரி வரும் நமக்கு. வெறும் லாங் ஷாட்டுங்கிறப்ப சேய்மை காட்சி, ஏன்னா சேய்மைனா தொலைவை குறிக்கும். அடுத்து மானிட்டர் அப்படின்னா திரை, இது நம்ம எல்லாருக்குமே தெரியும். மானிட்டர்னா திரை. இல்லை அப்படி குழப்புதுன்னா மானிட்டரை வந்து மோனின்னு வச்சுக்கோங்க. ஃபஸ்ட் லெட்டர் வந்து MONIயா, ஏன்னா எனக்கு வந்து மோனிஷான ஒரு ஃப்ரெண்டு தெரியும். ஸோ அந்த மோனி, அதை வந்து மோனின்னு வச்சுக்கிறோம்னா அப்போ மோனியோட இப்போ மோனி வந்து எடுத்த மார்க்லாம் எதில் வருதுன்னா திரையில தான் வருது. ஓகேவா? அதான் திரை.
மிட் ஷார்ட் அப்படின்னா இடைநிலை காட்சி. ஷார்ட்னா காட்சி, லாங்னா செய்மை, மிட்டுனால அது என்னது மிடில் கிளாஸ்னால் இடைநிலை மாதிரி வருமா? ஸோ இடைநிலை காட்சி. மியூட் ஃபிலிம் அப்படின்னா வந்து மௌனப்படம் கொடுத்துக்கிறாங்க. ஃபிலிம்னா படம் தெரியும், மியூட்னா நம்ம என்ன சொல்வோம், ஏதாவது மியூட் பண்ணி வச்சுட்டோம்னா ஒரு சவுண்டுமே கேட்காது நமக்கு. டிவிலையும் சரி எல்லாத்துலேயும் அந்த மியூட் ஃபோன் யூஸ் பண்ணாலே எல்லாருக்கும் தெரியும். மியூட் பண்ணி வச்சுட்டோம்னா நமக்கு எந்த ஒரு நோட்டிஃபிகேஷன் வராது, மௌனமாக இருக்கும். ஸோ அதான் மௌனப்படம். மிக்சிங் அப்படின்னா வந்து கலவை கொடுத்துக்கிறாங்க. நம்ம மிக்சிங்னாலே கலவை, ஏதாவது எல்லாத்தையும் போட்டு மிக்ஸ் பண்ணுங்கள் கலக்குங்க அப்படின்னு சொல்லுவாங்க, அதனால் பிரச்சனை இல்லை. அடுத்து நேரோ ஆங்கிள் அப்படின்னா வந்து குறுங்கோண பார்வையாக. அடுத்து லாஸ்ட்டாக ஒன்று கொடுத்துருப்பாங்க, வைடு ஆங்கிள்னால் அகல்கோண பார்வைன்னு, குறுங்கோணம்னா நேரோ. அப்போ ஆங்கிள்னால் வந்து நமக்கு கோணம்னு தெரியும், ஓகேவா? டிகிரி சொல்லுவாங்கள்ல, எத்தனை ஆங்கிளில் கோணத்தில் இருக்குது, எத்தனை டிகிரியில் இருக்குது. ஸோ ஆங்கிள்னால் வந்து கோணம். அப்போ நமக்கு எதை ஞாபகம் வச்சுக்கணும்னா அந்த ஃபஸ்ட்டு வார்த்தை தான் இம்பார்ட்டன்ட். நேரோ வந்தால் குரு, நேரோ வந்தால் குரு, வைடுன்னு வந்தால் அகல, அகல், அவ்வளோதான். அப்போ இந்த நேரோ அப்படிங்கிறதுல வந்து நேர்னு வச்சுக்கோங்க. நம்ம ஒருத்தரை வந்து நேராக பார்த்து பேசுகிறோம்னா கொஞ்சோண்டு தான் பேசுவோம், இல்லாட்டி அவங்கள பார்த்து சிறு ஒரு பார்வை பார்த்துட்டு போயிடுவோம். வைடு அப்படின்னா வந்து அகலம். இதுக்கு வந்து என்ன எழுதி வச்சுக்கிறேன்னா, அதாவது வைடில் வந்து வை வச்சுக்கோங்க. வை என்னத்தை வைக்கணும், கல் எடுத்து வையி, ஓகேவா? கல் வை. ஏன்னா அகலில் வந்து கல் வருது இல்லை, அதனால அகல்ங்கிறதுல கல் வருது, அதனால் WIன்னு வந்துச்சுனாலே கல். அப்போ அகல் கோண பார்வை. இதுவே நேரோ அப்படின்னா எங்கடா காணும், இதுவே நேரோ அப்படின்னா வந்து குறுங்கோண பார்வை, அவ்வளோதான். அடுத்து ப்ரிசம் அப்படின்னா வந்து முப்பட்டை கொடுத்துக்கிறாங்க. இதுவே 3 டைமென்ஷனாக முப்பரிமாணம். நமக்கு வந்து 3 டைமென்ஷனாக முப்பரிமாணம் தெரியும். இதே ப்ரிசம்னா முப்பட்டை, இது நம்ம தெரியாது. இதே மாதிரி இதுக்கு முன்னாடி நம்ம இது ரிலேட்டடாக ஒரு வார்த்தை படித்தோம், இந்த இருக்குது எம்பிரிசிசம் அப்படின்னா அனுபவவாதம்னு லாஸ்ட் வீடியோவில் பார்த்தோம். அப்போ இதுக்கு என்னென்னா ஷார்ட்கட் சொன்னேன்னா எம்பிரிசிசமில் ஏன் பிரி அப்படின்னு வச்சுக்க, ஏன்னா பிரியாங்கிறது ஒரு நேம் இல்லை. ஸோ அதில் ஃபஸ்ட்டு 3 லெட்டர் வந்து பிரி. அப்போ ஏன் பிரி உன்னோட அனுபவத்தெல்லாம் சொல்லு அப்படின்னு ஒரு பேச்சுவாக்காக கேட்குற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்கன்னு சொன்னேன். ஏன் பிரி உன்னோட அனுபவத்தெல்லாம் சொல்லு அப்படின்னு. அப்போ இங்கே வந்து என்ன இருக்குன்னா இப்போது ப்ரிஷம். அப்போ இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா ப்ரிசமுக்கு வந்து முப்பட்டை கொடுத்துருக்குறாங்க. அதாவது பிரியா அப்படின்னு வச்சுக்கோங்க. பிரியா வந்து என்ன பண்ணிக்கிறாங்க, பட்டை போட்டிருக்கிறாங்க, விபூதி மாதிரி அடிச்சுக்கிடுவாங்கல்ல. ஸோ பிரியா வந்து பட்டை போட்டிருக்கிறாங்க, அதான் முப்பட்டை.
பேன், பேனா பானான்னு தெரில, அதுக்கு வந்து திருப்பு கொடுத்துருக்குறாங்க. அப்போ இதை எப்படி வச்சுக்கோன்னா, நம்ம வீட்டில் காற்றாடி வச்சுருமா ஃபேனு, ஸோ அந்த ஃபேனை வந்து திருப்பி வைங்க, எனக்கு காற்று ஒழுங்காக வரலன்னு சொல்லுவாங்கள்ல, ஸோ அதை அப்படியே பேச்சு வழக்கில் ஞாபகம் வச்சுக்க வேண்டியதுதான். அடுத்து பெடஸ்டல் அப்படின்னா வந்து தாங்கி கொடுத்துருக்குறாங்க. இதுவே ஸ்டாண்டுனா வந்து கோல் தாங்கி. அப்போ இந்த பெடஸ்டலுக்கு வந்து எப்படி ஞாபகம் வச்சுக்கணும்னா, பெடஸ்டலை வந்து பெட்டுன்னு வச்சுக்கிறோங்க. நமக்கு வந்து பெட்ரூம் சொல்லுவாங்கள்ல, பெட்ரூமில் வந்து பெட் இருக்குமா, அப்போ அந்த பெட்டை வந்து தாங்கி பிடிக்கிறதுக்கு வந்து அந்த கட்டில் இருக்கும். ஸோ அந்த பெடஸ்டல் அப்படின்னா பெட்டு ஞாபகம் வந்துடும். அப்போ பெட்டை வந்து தாங்கி பிடிக்கிறதுக்கு வந்து ஏதாவது இருக்கும், அதான் அந்த கட்டிலுக்காலா. ஸோ அதை வந்து தாங்கி, அவ்வளோதான். அடுத்து ப்ரொஜெக்டர் அப்படின்னா வந்து பட வீழ்த்தி கொடுத்துருக்குறாங்க. இது வந்து ஆல்ரெடி ஓல்டு புக்லேயும் இருக்குது, தமிழ் புக்கில் நிறைய வாட்டி கேட்டுட்டாங்க. ஓகே, ப்ரொஜெக்டர் வந்து PRO bro லாஸ்ட்டில் TOR, அதாவது ப்ரோ டர்ரு. அப்போ ப்ரோனா அண்ணன், அண்ணன் தம்பியா, ப்ரோ வந்து டர்ருன்னு வீழ்ந்துட்டாரு. ஏன்னா வீழ்த்திங்கிறது வீழ். அப்போ ப்ரோ டர்ருன்னு வீழ்ந்துட்டாரு, அதான் பட வீழ்த்தி. ஸ்டூடியோ அப்படின்னா வந்து அரங்கு கொடுத்துருக்குறாங்க. இப்போ நமக்கு வந்து ஸ்டூடியோ, இப்போ வந்து சினிமாக்கெலாம் போகிறோம், திரையரங்கம்னு சொல்லுவோமா, ஸோ அதே மாதிரி இங்கே ஸ்டூடியோங்கிறது அரங்கு, அவ்வளோதான். ஸ்டாண்ட்னா கோல் தாங்கி, பெடஸ்டல் அப்படின்னா வெறும் தாங்கி, ஸ்டாண்ட்னா கோல் தாங்கி. இப்போ ஸ்டாண்டாக வந்து ஏதாவது வந்து ஸ்டாண்டுக்கு வந்து நிறுத்தி வைக்கிறோம், ஒரு பலகையே வந்து மேலே ஸ்டாண்டுக்கு நிறுத்தி வைக்கிறோம் அப்படின்னா இதை பார்க்கல வந்து என்னவா தெரியுது, ஒரு என்ன கோல்னா குச்சி கம்பு இது மாதிரி தானே வரும். ஸோ ஒரு குச்சி மாதிரி தெரியுதா, அதான் ஸ்டாண்ட்னா கோல் தாங்கி. ஸ்கிரிப்ட் அப்படின்னா வந்து எழுத்து பிரதி சொல்லியிருக்கிறாங்க. இதை வந்து எப்படின்னா, இப்போ வந்து ஒரு ஸ்கிரிப்ட் எழுதிட்டு வாங்க, அந்த ஸ்கிரிப்ட் பார்க்க எப்படி இருக்கணும்னா நல்லா பிரமாதமாக இருக்கணும் படிக்கும் போதே அப்படின்னு சொல்கிறாங்க. அதான் ஸ்கிரிப்டுனா எழுதிட்டு வாங்க, அது எப்படி இருக்கணும், பிரமாதமாக இருக்கணும். பிரதினா பிரமாதம், எழுத்துனா எழுதி. ஸ்டோரி போர்டு அப்படின்னா வந்து படக்கதை கொடுத்துக்கிறாங்க. நம்ம வந்து ஸ்டோரினா கதை, போர்டுனா பலகை அப்படின்னு போட்டு கதை பலகைன்னு போட்டக்கூடாது, நம்ம கரும்பலகை மாதிரி. ஸோ இங்கே வந்து நமக்கு வந்து படக்கதைன்னு கொடுத்துருக்குறாங்க. ஸ்டோரினா கதை, போர்டுனா வந்து படம். இந்த இப்போ ஸ்கூல்லலாம் வந்து போர்டு மேலே வந்து தொங்க விட்டு இந்த ஸ்க்ரீனை வந்து தொங்க விட்டு நம்ம படம் ஓட்டி விடுவாங்கள்ல, ஸோ அது மாதிரி ஞாபகம் வச்சுக்கணும் தான். ஸ்டோரி போர்டுனா படக்கதை. த்ரீ டைமென்ஷன் அப்படின்னா வந்து முப்பரிமாணம், ப்ரிஷம் அப்படின்னா வந்து முப்பட்டை.
அடுத்து டெக்னிக்யூ அப்படின்னா வந்து உத்தி. இது ஆல்ரெடி பார்த்துட்டோம். உத்தி அல்லது உத்திகள், டெக்னிக்யூஸ் அப்படின்னா உத்திகள்னு சொல்லுவாங்க, அவ்வளோதான். டேக்னா வந்து நம்ம என்ன சொல்லுவோம்? டேக்னா எடு, டேக்னா அதை எடு அப்படின்னு சொல்லுவாங்க. அதான் காட்சி எடுப்பு. அடுத்து விஷன் மிக்சர் அப்படின்னா வந்து காட்சி கலவை. நமக்கு வந்து ஆல்ரெடி மிக்சர் மிக்சிங்னாலே கலவை தெரியும். இங்கே வந்து விஷன்கிறது காட்சி சொல்லியிருக்கிறாங்க. இப்போ வந்து இதை எப்படி வச்சுக்கோம்னா, இப்போ டெலிவிஷன் தெரியும்ல, இந்த எழுதியிருக்கிறேன். அதாவது டெலிவிஷன் அப்படின்னா நம்ம என்ன சொல்லுவாங்க, தமிழில் தொலைக்காட்சின்னு சொல்லுவாங்க. இல்லை டெலினா தொலைவு, விஷன்னா காட்சி. ஸோ அதே தான் இங்கே. அப்போ விஷன்னா காட்சி, விஷன்னா காட்சி. ஸோ காட்சி, மிக்சர்னா கலவை, காட்சி கலவை. அடுத்து விசுவலைசேஷன் அப்படின்னா வந்து படமாக்கும் கலை அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்போ வந்து விசுவலைசேஷனை விஸ்வான்னு வச்சுக்கிறோங்க. விஸ்வான்னு வந்து ஒரு படம் இருக்குதான், ஓகேவா? அந்த படத்தை பார்த்தாலே வந்து ஒரே கலையாக கலகலப்பாக இருக்கும். அதான் ஓகே. விஸ்வான்னு ஒரு படம் இருக்குது, ஏன்னா படமாக்கும், அந்த படத்தை பார்த்தாலே கலை ஆகிடுவோம். ஸோ கலை, படமாக்கும் கலை. லாஸ்ட்டு வைடு ஆங்கிள் வந்து அகல் கோண பார்வை பார்த்துட்டோம். திருப்பி ஃபுல்லாக ஒரு ஸ்பீட் ரிவிஷன் பண்ணிடுவோம். ஆர்ட்னா கலை, ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜ், கலை அண்ட் அறிவியல் கல்லூரி மாதிரி ஆர்ட்னா கலை. அனிமேட்டட் கேப், அனிமல் வந்து கேப் போட்டிருக்கோம் இயங்குகிற படத்தில். ஸோ இயங்கு படங்கள். அனிமேஷன், வெறும் அனிமேஷன் வந்து வெறும் அனிமல் வந்து இயங்கிட்டே தான் இருக்கும், அதாவது அசைஞ்சுக்கிட்டே தான் இருக்கும். ஸோ அசைவூட்ட படம். பைனாக்குலர், பைனாப்பிள் வந்து தொலைவில் இருக்குது, ஸோ தொலைநோக்கி. பேக்ரவுண்ட்னாலே பின்னணி, பேக்லைட்னா பின் விளக்கு. க்ளோஸ்அப், க்ளோஸ்அப்னாலே பக்கத்தில் வருது, ஸோ அண்மை காட்சி. கவரேஜ்னால் கவரை வந்து பிடி, படப்பிடிப்பு. சென்சர்ஷிப்பு, சிப்பு வந்து படத்தை நடிக்கிறவங்களுக்கு தனியாக கொடுத்துருவாங்க, ஸோ பட தணிக்கை. டிஜிட்டல்னாலே எண்மம் அல்லது மின்னணு மையம். டிஜிட்டலில் வந்து எண்ணவே முடியாது, ஸோ எண்மம். டாக்குமெண்ட்ரி, டாக்குமெண்ட்னாலே ஆவணம், ஸோ ஆவணப்படம். டப்பிங் படம் மாதிரி டப்பிங்னாலே மொழி மாற்றம். எடிட்டிங் அப்படின்னா வந்து எடிடி அப்படின்னு சொன்னால் படத்தில் வந்து தொப்புன்னு போட்டுருவாங்க, அதான் பட தொப்பு தொகுப்பு. லாங் ஷாட்னா சேமை காட்சி, எக்ஸ்ட்ரீம் லாங் ஷாட்னா மீ சேமை காட்சி. ஃபோக்கஸ் அப்படின்னா போகோ சேனல் வந்து சில்ட்ரன்ஸ் பார்க்க குவிஞ்சிருவாங்க, ஸோ குவியம். பிரேமில் வந்து என்னோடய சட்டையை வந்து தொங்க போட்டிருக்கிறேன், ஸோ சட்டகம். கிராஃபிக்ஸ்னால் வரைகலை அல்லது வரைபடங்கள், ஏன்னா கிராப்னாலே வரைகிறது. இமேஜ் மணிப்புலேஷன், இமேஜ்னால் படிமம், உருவத்தை குறிக்கும். மணிக்காக அந்த உலகமே இயங்கிட்டு இருக்குது, ஸோ உருவ இயக்கம். இமேஜ்னால் உருவம், படிமம், உருவக்காட்சி. இமேஜை பார்த்து படி. லென்ஸ்னாலே ஆடி. இது பார்த்தாச்சு. மோனிட்டர்னால் மானிட்டர் வந்து திரை, மோனி மார்க் வந்து திரையில் வந்து, ஸோ மானிட்டர் திரை. மிட் ஷாட்னா மிட்னா இடை, ஸோ ஷாட்னா காட்சி, இடைநிலை காட்சி. மியூட் ஃபிலிம்னா மௌனப்படம், மியூட் பண்ணிட்டோம்னா ஒருமே சவுண்டு கேட்காது. மிக்சிங்னா மிக்ஸ் பண்ணுறது கலவை. நேரோ ஆங்கிள், நேராக பார்த்தா கொஞ்சம் பார்வை தான் பார்ப்போம், ஸோ குறுங்கோண பார்வை. வைட் ஆங்கிள்னா அகல்கோண பார்வை. ப்ரிஷம் அப்படின்னா வந்து பிரியா வந்து பட்டை போட்டிருக்கா, ஸோ முப்பட்டை. பேனை வந்து திருப்பி வை, திருப்பு. பெடஸ்டல், பெட்டை வந்து தாங்கி பிடிக்கி, தாங்கி. ப்ரொஜெக்டர், ப்ரோ வந்து டர்ருன்னு வீழ்ந்துட்டார், பட வீழ்த்தி.
ஸ்டூடியோ அப்படின்னா வந்து அரங்கு. ஸ்டாண்ட்னா வந்து ஸ்டாண்ட்னாலே பார்க்க ஒரு கோல் மாதிரி இருக்கும். ஸோ கோல் தங்கி. ஸ்கிரிப்ட் நல்ல ஸ்கிரிப்டாக எழுதிவா பிரமாதமாக இருக்கணும் அது. ஸோ எழுத்து பிரதி. ஸ்டோரி போர்டுனா ஸ்டோரினா வந்து கதை, போர்டுங்கிறது நமக்கு வந்து இங்கே படக்கதை. 3 டைமென்ஷனாக முப்பரிமாணம். டெக்னிக்கு சுத்தி உத்திகள். டேக்னாலே எடுக்கிறது. ஸோ காட்சி எடுப்பு. விஷன் மிக்சர், மிக்சர்னா கலவை, விஷன்னா காட்சி. ஸோ காட்சி கலவை. விஷுவலைசேஷன், விஸ்வா படம் பார்க்க கலையாயிடுவோம் விஸ்வா படம் பார்த்தா. ஸோ படமாக்கும் கலை. வைட் ஆங்கிள், வை என்னத்தை வைக்கணும், கல்லை வை. ஸோ அகல்கோண பார்வை. அவ்வளோதான். Thanks.